Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 30ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, கிளிநொச்சி நீர்வளங்கள் முறையற்ற திட்டமிடல்களால் அரசுக்கு 599 மில்லியன் இழப்பு. கிளிநொச்சி நீர்வளங்கள் திட்டத்தில் உள்ள தவறான திட்டமிடல்கள் மற்றும் தாமதங்கள் காரணமாக அரசுக்கு 599 மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் முழங்காவில் நீர்வளங்கள் திட்டத்திலும் அரசுக்கு 267 மில்லியன் ரூபாய் மேலதிக செலவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீர்வளங்கள், வடிகாலமைப்பு மற்றும் சுகாதார மேம்பாட்டு திட்டங்கள் குறித்த அண்மைய தேசிய கணக்காய்வறிக்கையிலேயே இந்த விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. அந்த அறிக்கையில் மேலும் உள்ளதாவது, பல முக்கியமான நீர்வளங்கள், வடிகாலமைப்பு மற்றும் சுகாதார மேம்பாட்டு திட்டங்களில் ஏற்பட்டுள்ள தாமதங்கள், திறனின்மை மற்றும் தவறான முகாமை காரணமாக அரசாங்கத்துக்கு சுமார் 1.44 பில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் 38 நகர்ப்புற மற்றும் கிராமப்புற நீர்வளங்கள் திட்டங்கள் மற்றும் பொது உள்நாட்டு பாடசாலை சுகாதார திட்டங்கள் ஆகியவற்றை செயற்படுத்துவதில் குறிப்பிடத்தக்க தாமதங்கள் ஏற்பட்டுள்ளன. அந்த திட்டங்களை முன்னெடுப்பதற்காக வழங்கப்பட்ட கால அளவிலிருந்து 7 மடங்கு அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் கட்டுமான துறையில் ஒப்பந்ததாரர்களை முன்னகர்த்தி செல்வதற்கு அரசாங்கத்தால் பல நடவடிக்கைகள் அறிமுகப்படுத்தப்பட்ட போதிலும் 330 முதல் 2158 நாட்கள் வரையிலான தாமதங்கள் ஏற்பட்டுள்ளன என்றுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அரசு அதிகாரிகளில் சிலர் மாற்றத்தை விரும்பவில்லை, அமைச்சர் ஹந்துன்னெத்தி காட்டம். கடந்த அரசாங்கத்தால் எடுக்கப்பட்ட பல தீர்மானங்களை மாற்றியமைக்க வேண்டியுள்ளது. அவ்வாறான மாற்றங்களை நாம் செய்கின்ற போது அரசு அதிகாரிகள் சிலர் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். மக்கள் கோரும் மாற்றத்தை நடைமுறைப்படுத்தாதோரை மாற்றிவிட்டு எமது பயணம் தொடரும் என்று அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நாம் அரசாங்கத்தை பொறுப்பேற்பதற்கு முன்னர் மக்களுக்காக வீதியில் போராட வேண்டியிருந்தது. அப்போது கடந்த அரசாங்கத்தின் தவறுகளை சுட்டிக்காட்டினோம். லஞ்சம், ஊழல், திருட்டுக்கு எதிராக போராட்டம் நடத்தினோம். இன்று நாம் அரசாங்கத்தை பொறுப்பேற்றுள்ளோம். எனினும் தற்போதும் எம்மால் பல தரப்பினருடனும் போராட வேண்டியுள்ளது. சில அரசு அதிகாரிகள் கடந்த கால அரசாங்கங்கள் செய்த விடயங்களையே தொடர்ந்தும் செய்வதற்கு முற்படுகின்றனர். இந்த பழமையான கலாசாரத்துக்கு பழகி கொண்டவர்களால் அதிலிருந்து விடுபட முடியாமல் உள்ளது. புதிய அரசாங்கத்துக்கு கிடைக்கப்பெற்ற மக்கள் ஆணை என்ன என்பது தொடர்பில் அவர்களுக்கு புரிதல் இல்லை. அரசு அதிகாரிகள் கடந்த அரசாங்கத்துடன் இணைந்து செயற்பட்ட விதம் தவறு என்பதனாலேயே ஜனாதிபதி அனுரகுமாரவுக்கு மக்கள் ஆணை கிடைத்தது. எமக்கு கிடைத்த மக்கள் ஆணையை முதலில் இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கில் மழை, வடமாகாணத்தில் இன்று மழையுடனான காலநிலை நீடிக்கும் என்று இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் நேற்று மாலை வெளியிட்டுள்ள அறிவிப்பில் மேலும் உள்ளதாவது: நாளை முதல் அடுத்த சில நாள்களுக்கு வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மழையுடனான வானிலை ஓரளவுக்கு அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழையை எதிர்பார்க்கலாம். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக்கொள்ள போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள் என்றுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, முப்படைகளையும் சீரமைக்க திட்டம். நாட்டில் முப்படைகளையும் சீரமைப்பதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது என்று பாதுகாப்பு செயலர் ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொந்த தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் இடம்பெற்ற புதிதாக கடற்படை பயிற்சியை முடித்த கடற்படை சிப்பாய்களின் அணிவகுப்பு நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் இராணுவ தேவைகளுக்கு மட்டுமே முப்படையினர் பயன்படுத்தப்படுவார்கள் என்றும் அவர் மேலும் கூறியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தமிழர்களின் உரிமைகளை அரசு பாதுகாக்க வேண்டும், அரசியலமைப்பு தொடர்பில் திஸ்ஸ விதாரண தெரிவிப்பு. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் உருவாக்கப்படவுள்ள புதிய அரசமைப்பு தமிழ் மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதாக அமைய வேண்டும் என லங்கா சமசமாஜ கட்சியின் தலைவர் திஸ்ஸ விதாரண வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் புதிய அரசமைப்பின் ஊடாக இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும், தமிழர்களின் உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் புதிய அரசமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் என்பதை ஜனாதிபதியிடம் வலியுறுத்தியுள்ளேன். ஏனெனில் சட்டங்களின் ஊடாகவும் தமிழர்களுக்கு அநீதி வழங்கப்பட்டுள்ளது. புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்துக்கான பணிகளை துரிதப்படுத்துவதாக அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளமை வரவேற்கத்தக்கது. பல தசாப்த காலமாக புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் பற்றி பேசப்படுகின்றது. இருப்பினும் எந்த அரசாங்கங்களும் அதை செயற்படுத்தவில்லை. இதன் மூலம் முதலாளித்துவ தரப்பினர் இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு விரும்பவில்லை என்பது தெளிவாக தெரிகின்றது. 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் பாரம்பரியமான அரசியல் முறைமைக்கு முடிவு கட்டியுள்ளது. நாட்டு மக்களின் அரசியல் சிந்தனை மாற்றமடைந்துள்ளது. ஆகவே புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்துக்கு நாட்டு மக்கள் முழுமையான ஆதரவு வழங்குவார்கள் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, விடுதலை புலிகளால் பொருளாதார வீழ்ச்சி, அதனாலேயே போர் நிறுத்த ஒப்பந்தம், ரணில் விளக்கம். 2001ஆம் ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார வீழ்ச்சியின் காரணமாகவே விடுதலை புலிகள் அமைப்புடன் போர் நிறுத்த உடன்படிக்கையை மேற்கொள்ள நேர்ந்ததாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார்.
இந்தியாவின் முன்னாள் பிரதமர் வாஜ்பாய்க்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த 7வது அதல் பிகாரி வாஜ்பாய் விரிவுரையில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், 2001 டிசம்பரில் நான் இரண்டாவது முறையாக பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது இலங்கை கடுமையான அரசியல் நெருக்கடியை எதிர்கொண்டது. இலங்கை இராணுவம் பின்வாங்க வேண்டியிருந்தது. புலிகளின் தாக்குதலால் பல இடங்களில் அதிகாரம் இழந்தது. துறைமுகங்கள் மீதான தாக்குதல்களால் விமான நிலையங்கள், சரக்குகள் மற்றும் விமானங்கள் இலங்கைக்கு வருதல் ஆகியவை பொருளாதாரத்தை முடக்குவதன் காரணத்தால் விடுதலை புலிகளுடன் போர் நிறுத்தம் செய்ய எங்களுக்கு நேரிட்டது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு உயிராபத்துக்கள் இல்லை, பாதுகாப்பை மேலும் குறைக்க அரசு திட்டம். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு எவ்வித அச்சுறுத்தல்களும் கிடையாது என்ற புலனாய்வு அறிக்கையின் பின்னரே அவர்களுக்கான பாதுகாப்பு குறைக்கப்பட்டது. அடுத்த புலனாய்வு அறிக்கை கிடைத்த பின்னர் தற்போது வழங்கப்பட்டுள்ள பாதுகாப்பு மேலும் குறைக்கப்படலாம் என அமைச்சர் கிருசாந்த அபேசேன தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண்பதற்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களுக்கு சந்தையில் நிலவும் தட்டுப்பாடுகளுக்கு தீர்வு காணப்படும். அரசியலிலிருந்து மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள் போலியான பல குற்றச்சாட்டுக்களை தற்போது முன்வைக்கின்றனர். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டமை தற்போதைய பிரதான பேசுபொருளாக காணப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்கு எவ்விதமான அச்சுறுத்தலும் கிடையாது என்று புலனாய்வு அறிக்கை கிடைத்ததன் பின்னரே அவர்களுக்கு வழங்கப்பட்ட இராணுவ பாதுகாப்பு மீளப்பெறப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு 60 போலீசார் என்ற அடிப்படையில் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. புலனாய்வின் அடுத்த மீளாய்வு அறிக்கையில் பாதுகாப்பு மேலும் குறைக்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டால் வழங்கப்பட்டுள்ள 60 போலீசாரின் பாதுகாப்பை 30ஆக குறைக்கலாம். மக்களின் வரிப்பணத்தை விரயம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அன்ரோவின் வழி தனி வழி அல்ல, நான் பயணித்த அதே வழி, முன்னாள் ஜனாதிபதி ரணில் தெரிவிப்பு. நாட்டினதும் மக்களினதும் நலன் கருதி இலங்கையின் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எனது பாதையிலேயே பயணிக்கின்றார். அவருக்கு எனது வாழ்த்துக்கள் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். இலங்கையின் சமகால அரசியல் நிலவரம் தொடர்பில் இந்தியாவிலிருந்து சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நான் முன்னெடுத்த வேலை திட்டங்களையும் நான் ஆரம்பிக்கவிருந்த அபிவிருத்திகளையும் முன்கொண்டு செல்ல தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க திடசங்கற்பம் பூண்டுள்ளார். அதனை அவர் தனது உத்தியோகபூர்வ முதலாவது வெளிநாட்டு பயணமான இந்திய விஜயத்தின் போது வெளிப்படுத்தியுள்ளார். நாட்டின் நலன் கருதிய அனுரகுமாராவின் செயற்பாடுகளுக்கு சர்வதேச நாணயநிதியம் தொடர்ந்தும் ஒத்துழைப்பு வழங்கும் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு என்று ரணில் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கடந்த கால அரசுகள் அல்ல நாங்கள், சட்டவிரோத மதத்தலங்களை அமைக்க நாம் விடமாட்டோம், அடித்து கூறுகிறார் புத்த சாசன அமைச்சர். கடந்த கால ஆட்சிகள் போல இந்த ஆட்சியில் சட்டவிரோதமாக மதத்தலங்களை அமைப்பதற்கு அரசாங்கம் ஒருபோதும் அனுமதி வழங்காது என புத்த சாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சர் கனித்தும சுனில் செனவி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், கடந்த அரசுகள் போல் இந்த அரசையும் எவரும் நினைத்துவிடக்கூடாது. இது குறுக்கு வழியில் வந்த அரசு அல்ல, ஆட்சி மாற்றத்தை விரும்பிய மக்கள் அலையால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசே இது. கடந்த ஆட்சிகள் போல் இந்த ஆட்சியில் சட்டவிரோத மதத்தலங்களுக்கு ஒருபோதும் அனுமதி வழங்கப்பட மாட்டாது. கடந்த ஆட்சிகளில் சட்டவிரோத மதத்தலங்களே மத வன்முறைக்கு வழிவகுத்தன. அது இறுதியில் இன வன்முறையாக வெடித்தது. அப்படியான அராஜக நடவடிக்கையில் இந்த ஆட்சியில் எதிர்பார்க்க முடியாது. குழப்பவாதிகள் எவரும் இருந்தால் அவர்கள் பாரபட்சமின்றி தண்டிக்கப்படுவார்கள். சட்டம் தனது கடமையை சரிவரச் செய்யும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மியன்மார் அகதிகளை மனித உரிமைகள் ஆணைக்குழு சந்திப்பதற்கும் முடியவில்லை, ஜனாதிபதிக்கு ஆணைக்குழு கடிதம். முல்லைத்தீவு கேப்பாப்பிலவு விமானப்படை முகாமில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள மியன்மார் அகதிகளை மனித உரிமைகள் ஆணைக்குழு கூட சந்திக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதுடன் இது குறித்து மனித உரிமைகள் ஆணைக்குழுவால் ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இது குறித்து மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைவர் நீதிபதி தெஹிதனியவால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எழுத்து மூலமாக முன்வைக்கப்பட்டுள்ளது. அதில் அண்மையில் மியன்மாரில் இருந்து படகில் வந்த 115 அகதிகள் முல்லைத்தீவு கடற்பரப்பில் இலங்கை கடற்படையினரால் மீட்கப்பட்டனர். கப்பலில் இருந்த 12 பணியாளர்கள் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். மீதமுள்ளவர்கள் முல்லைத்தீவு விமானப்படை தளத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இந்த அகதிகளிடம் விசாரணை நடத்த இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் குழு கடந்த 26ஆம் தேதி முல்லைத்தீவு விமானப்படை முகாமுக்கு சென்றிருந்தது. குடிவரவு கட்டுப்பாட்டு நாயகத்தின் அனுமதியின்றி அகதிகளை பார்வையிட அனுமதி வழங்க முடியாது என விமானப்படை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அகதிகளை சந்திக்க எவருக்கும் அனுமதி வழங்கக்கூடாது என குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டு நாயகம் உத்தரவிட்டுள்ள நிலையில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவும் குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டு நாயகத்திடம் கோரிக்கை விடுத்திருந்தது. ஆனால் குறித்த கோரிக்கைக்கு பதிலளித்த குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் புகலிட கோரிக்கையாளர்களை அணுகுவதற்கு அனுமதி வழங்காமல் இருப்பது பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சரே என தெரிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, யாழ் கொழும்புத்துறையில் தேர்தல் வன்முறையில் ஈடுபட்ட நபர் கைது. யாழ்ப்பாணத்தில் பாராளுமன்ற தேர்தல் காலத்தில் வன்முறையில் ஈடுபட்ட நபர் ஒருவர் நேற்று போலீஸ் புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் பாராளுமன்ற தேர்தல் இடம்பெறுவதற்கு இரு தினங்களுக்கு முன்பாக கொழும்புத்துறையில் உள்ள வேட்பாளர் ஒருவரது வீட்டுக்கு சென்று வேட்பாளரது தந்தை மீது வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொண்டுள்ளார். இது தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் பிரகாரம் பிரஸ்தாப நபரை போலீசார் தேடி வருகின்றனர். இந்நிலையில் யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சருக்கு கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவல்களின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக 2025ஆம் ஆண்டின் நடுப்பகுதியில் மாகாண சபை தேர்தல், அரசாங்கம் யோசனை. 2017ஆம் ஆண்டின் 17ஆம் இலக்க மாகாண சபை தேர்தல்கள் சட்டம் ரத்து. மாகாண சபை தேர்தல் சட்டத்தில் புதிதாக இணைக்கப்பட்ட சட்ட திருத்தத்தை ரத்து செய்துவிட்டு 2025ஆம் ஆண்டு நடுப்பகுதியில் மாகாண சபை தேர்தலை நடத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக மாகாண சபைகள் உள்ளூராட்சி பிரதி அமைச்சர் பிரபா ருவான் செனரத் கூறியுள்ளார். இதுகுறித்து மேலும் அவர் கூறுகையில், 1988ஆம் ஆண்டின் இரண்டாம் இலக்க மாகாண சபை தேர்தல் சட்டத்தின் கீழ் 2017ஆம் ஆண்டின் 17ஆம் இலக்க புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட மாகாண சபை தேர்தல்கள் சட்டத்தை ரத்து செய்வதன் மூலம் நீண்ட காலமாக தாமதமாகி வரும் மாகாண சபை தேர்தலை அடுத்த ஆண்டு நடுப்பகுதியில் நடத்துவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. ஏப்ரல் மாதம் நடைபெறவிருக்கும் உள்ளூராட்சி தேர்தலை தொடர்ந்து திருத்தப்பட்ட மாகாண சபை தேர்தல் சட்டத்தை ரத்து செய்வதற்கான பிரேரணை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்றும் அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளது. இந்த விடயம் சம்பந்தமாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் பிரதி அமைச்சர் பிரபா ருவான் செனரத் தெரிவிக்கையில், 2025ஆம் ஆண்டின் நடுப்பகுதியில் மாகாண சபை தேர்தல் முறையில் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட திருத்தங்களை ரத்து செய்து பழைய மாகாண சபை தேர்தல் முறைக்கு மாற்றுவதற்கான பிரேரணையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு எதிர்பார்த்துள்ளோம். உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல்களுக்கு பிறகுதான் மாகாண சபை தேர்தல்களை எதிர்பார்க்க முடியும். எனினும் சட்டத்தில் பொருத்தமான திருத்தங்களை அறிமுகப்படுத்தாவிட்டால் நாங்கள் மாகாண சபைகளுக்கான தேர்தல் செயற்பாடுகளை தொடர முடியாது. அதன் அடிப்படையில் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் முன்னாள் அமைச்சரால் அறிமுகப்படுத்தப்பட்ட திருத்தங்களை முன்னெடுப்பதாக இருந்தால் பாராளுமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்ட எல்லை நிர்ணய அறிக்கை அவசியமாகின்றது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பாடசாலை நாள்களின் எண்ணிக்கை குறைப்பு. 2025ஆம் ஆண்டில் பாடசாலை நாள்களின் எண்ணிக்கையை 181ஆக குறைப்பதற்கு கல்வி அமைச்சு தீர்மானம் எடுத்துள்ளது. வருடத்தில் 210 நாள்கள் பாடசாலை நாள்களாக உள்ள நிலையில் அடுத்த வருடத்தில் 181 நாள்கள் மட்டுமே பாடசாலை நடைபெறும். அதிகளவிலான பொது விடுமுறைகள் மற்றும் பாடசாலைகளின் முதலாம் தவணை தாமதமாக தொடங்குவதால் அரச பாடசாலைகள் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகள் நடைபெறும் நாள்களை 181ஆக குறைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை விஸ்தரிக்க திட்டம், சர்வதேச நிறுவனங்களிடமிருந்து முன்மொழிவுகள் கோரப்பட்டன. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்வதற்கான சாத்தியங்களை ஆராய்வதற்காக இலங்கை விமான நிலைய முகாமைத்துவ நிறுவனம் பிரபல சர்வதேச நிறுவனங்களிடமிருந்து முன்மொழிவுகளை கோரியுள்ளது. எனினும் கொழும்பு விமான தகவல் பிராந்தியத்துக்கு அருகாமையில் விமான நிலையங்கள் காணப்படும் இந்தியா, மாலைதீவு, இந்தோனேசியா மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளிடமிருந்து முன்மொழிவுகள் கோரப்படவில்லை. போட்டித்தன்மை காரணமாக இவ்வாறு முன்மொழிவுகள் கோரப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலைய திட்டத்திற்கான முன்மொழிவுகளை சமர்ப்பிக்கும் காலக்கெடு ஜனவரி 29ஆம் தேதியன்று முடிவடைகின்றது. மேலும் இலங்கை விமான நிலைய மற்றும் விமான சேவைகள் நிறுவனமானது கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை அபிவிருத்தி செய்யும் திட்டத்திற்காக ஜப்பானிய நிறுவனங்களிடமிருந்து விலை மனுக்களை கோரியுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மக்களுக்கு வழங்கிய உறுதிமொழிக்கமைய அரசு செலவுகளை சுருக்கியுள்ளோம், மக்கள் வழங்கிய ஆணையை ஒருபோதும் பலவீனப்படுத்த மாட்டோம் என கூறியுள்ள பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வடகல மக்களின் விருப்பத்தின்படி கடந்த 3 மாதங்களில் அரசாங்கம் நடந்து கொண்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் பதவிக்கு வந்து 3 மாதங்கள் நிறைவடைந்துள்ளன. மக்கள் எதிர்பார்த்த மாற்றங்களுக்கான அடிப்படை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. அரசு செலவுகளை குறைத்து ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஜனாதிபதி சிறந்த எடுத்துக்காட்டாக செயற்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் அரசியல் தரப்பினரால் மாறுபட்ட கருத்துக்கள் குறிப்பிடப்படுகின்றது. தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தினால் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு மாத்திரம் பிரத்யேகமாக பாதுகாப்பு வழங்க வேண்டிய அவசியம் கிடையாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.